வௌவால்கள் ஏன் பறக்கின்றன? அதிநவீன ஆய்வுகள் விவரிக்கும் அதிசயமும் ரகசியமும். உலகிலேயே பறக்கத் தெரிந்த ஒரே பாலூட்டி வௌவால் பேட் மட்டும்தான். ஆனால் இந்த வௌவாலின் சிறகுகள் எப்படி உருவாயின? மற்ற பாலூட்டி விலங்குகளைப் போல அதன் கைகள் ஏன் விரல்களாக மாறாமல் இறக்கைகளாக நீண்டு விரிந்தன? இந்த கேள்விக்கான பதில்தான் புதிய அறிவியல் ஆய்வில் வெளிச்சத்துக்கு வந்துள்ளது. வாருங்கள், தெரிந்து கொள்ளலாம். கிரேக்க மொழியில் வௌவால்களின் அறிவியல் பெயரான சிரப்டெரா என்பதற்கு கை சிறகு என்பதுதான் அர்த்தம். சாதாரண பாலூட்டிகளின் கையைப் போலவே வௌவாலுக்கும் ஐந்து விரல்கள் உண்டு. ஆனால் மற்ற விலங்குகளுக்கு விரல்கள் சிறியதாக இருக்க, வௌவாலின் நான்கு விரல்கள் மிக மிக நீளமாக நீண்டுள்ளன. இந்த நீண்ட விரல்களுக்கு இடையே மிக மெல்லிய தோல் சவ்வு ஒன்று பரவி பறப்பதற்கு தேவையான லிஃப்ட் எனப்படும் உயரத்தை தூக்கும் சக்தியை உருவாக்குகிறது. பறக்கும் அணில் போன்ற விலங்குகள் காற்றில் சறுக்கிச் செல்ல மட்டுமே முடியும். ஆனால் வௌவால் மட்டுமே தன் சக்தியை பயன்படுத்தி நீண்ட தூரம் கட்டுப்படுத்தப்பட்ட முறையில் உண்மையாக பறக்க பவர்ட் ஃப்ளைட் முடியும். வௌவாலின் கைகள் ஒரு சாதாரண கையாக இல்லாமல் வான் பயணத்திற்கான சிறந்த கருவியாக உள்ளது. வௌவாலின் இறக்கை எப்படி உருவானது என்பதை விஞ்ஞானிகள் அதிநவீன நுட்பங்கள் மூலம் ஆய்வு செய்தனர். அதில் நம் எல்லாருடைய உடலிலும் நடக்கும் ஒரு முக்கிய நிகழ்வின் ரகசியம் பிடிபட்டது. மனிதன் உட்பட எல்லா பாலூட்டிகளின் கருவும் உருவாகும்போது கையிலுள்ள விரல்களுக்கு இடையே ஒட்டப்பட்டிருக்கும் சவ்வை நீக்க இயற்கையாகவே ஒரு தற்கொலை செல் சூசைட் நிகழ்வு நடக்கும். இதற்கு அபோப்டோசிஸ் என்று பெயர். இதுதான் அந்த சவ்வை அழித்து நாம் தனித்தனியான ஐந்து விரல்களை பெற உதவுகிறது. ஆனால் வௌவாலின் கருவில் இந்த அப்போப்டோசிஸ் செயல்பாடு விரல்களுக்கு இடையில் மட்டும் தடை செய்யப்படுகிறது அல்லது தாமதப்படுத்தப்படுகிறது. சாதாரண விலங்குகளில் அழிந்து போகும் செல்கள் வௌவாலில் அழியாமல் உயிர் பிழைக்கின்றன. இந்த செல்கள் நீண்டு ஒரு மெல்லிய மீள் சவ்வாக மாறி சக்தி வாய்ந்த இறக்கையை உருவாக்குகின்றன. இந்த அதிசயம் நிகழ வௌவால்களுக்கு புதிதாக எந்த சூப்பர் ஜீனும் வரவில்லை. ஏற்கனவே நம்மிடமுள்ள அதே மரபணுக்கள்தான். ஆனால் அவற்றின் செயல்பாட்டு நேரத்தில் ஒரு சின்ன மாற்றம். இந்த சிறிய நேர மாற்றம்தான் சுமார் ஐந்து கோடி ஆண்டுகளுக்கு முன்பு சாதாரண கையை வளைந்து கொடுக்கும் இறக்கையாக மாற்றியது. இந்த மாற்றம்தான் வௌவால்களை உலகின் ஒரே பறக்கும் பாலூட்டியாக்கியதுடன் இரவு நேர வானத்தின் சக்கரவர்த்தியாகவும் மாற்றியது. ஒரு சிறிய மரபணு கட்டுப்பாடு எவ்வளவு பெரிய பரிணாம மாற்றத்தை கொண்டு வரும் என்பதற்கு வௌவால் ஒரு சிறந்த உதாரணம்.